ஒரே ஒரு வாரத்தில் உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு முழு நெல்லிக்காய் வச்சு சூப்பராக நம்ம ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு தலை ஃபுல்லாக வெள்ளை முடியாக இருக்கா? உங்களுக்கு அதிகமாக முடியெல்லாம் கொட்டி அதனால் வழுக்க வழுக்கையாக தெரியுதா? இளநரைகள் அதிகமாக இருக்கா? கண்டிப்பாக இந்த ஹேர் டையை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷான முழு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இந்த நெல்லிக்காவை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் எடுத்தால் போதும். நல்ல பெரிய நெல்லிக்காவாக இருக்குது பாருங்கள். ஒரு நெல்லிக்காவே நமக்கு தாராளமாக போதும். நம்ம எந்த அளவுக்கு ஆயில் ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த விதையை மட்டும் நம்ம நீக்கிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அரைப்படும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணிக்க சொல்கிறது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இடிகள் இருந்தால் தாராளமாக இடித்து எடுத்துக்கோங்க. இடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து விதை தனியாக வந்துடும், உங்களுக்கு இந்த சதை தனியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெங்காயம் தாங்க. இந்த மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ தோலெல்லாம் நம்ம நீக்கியாச்சு. அடிப்பகுதியை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த வெங்காயத்தை நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். உங்களுக்கு வெங்காயமும் ஹேர் டைக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து காஞ்ச ட்ரை ஆம்லா இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ட்ரை ஆம்லாவை நீங்கள் தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பயன்படுத்திக்கோங்க. இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இது கூடவே வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது மசாலா டீ தூள் இல்லாமல் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் சின்ன ஸ்பூன்ற வாசி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம நான் அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தான் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணணும், அதிகம் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக. ஏன்னா நெல்லிக்காயில் உங்களுக்கு ஜூஸ் வரும், அது கூடவே வந்து ஆனியன் சேர்த்துருக்கோம், அதுலேயும் உங்களுக்கு ஜூஸ் வரும். அந்த டீ தூளுக்காக வேண்டி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் கூட எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்ட்டு. கலர் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே வலிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டு நம்ம கழுவி ஊற்றிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வந்து சூடாகட்டும். லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் டீ தூளுக்கு பதிலாக காஃபி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அயன் கடாயை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அடிகனமான சில்வர் பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டால் ஆயில் வந்து ஆயிலோ ஹேர் டையோ எது ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் இரும்பு கடாயில் பயன்படுத்தினா தான் நல்லது. அப்படி இல்லாதவங்க தாராளமாக தோசை கல்லில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூடாக ஆக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருது.
நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் இன்னொரு இன்க்ரீட் நம்ம இதில் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதி வருது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது என்னென்னா கோகோனட் ஆயிலை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக வாங்கிக்கோங்க. ஒரு 50 ml அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே இந்த ஆயிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். இது வந்து உங்களுக்கு ஹேர் டையாகவும் பயன்படும், ஆயிலாகவும் உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். ஹேர் டை ஆயிலாகவும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு கருமையாக கொடுக்கும். நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம் எல்லாமே. நல்லா வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா பாருங்க, கொதிக்க கொதிக்க நல்லா வந்து கலர் மாறி வருது. இதை நம்ம உடனே பயன்படுத்தக்கூடாது, ஓவர் நைட் வச்சுட்டு தான் இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். நேச்சுரலாக நம்ம ஆம்லாலாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை ஓவர் நைட் வைக்கும்பொழுது இன்னும் நல்லா கலர் மாறி நமக்கு வந்துடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் டே தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஆறாமல் வந்து மூடி போட்டிங்கன்னா அந்த வேர்த்து அந்த தண்ணியெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிரும், நமக்கு எஃபெக்ட் போயிடும். அதனால் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஓவர் நைட் இந்த ஹேர் டையை வச்சிட்டோம். இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு.
இதை நம்ம இப்படியே வந்து யூஸ் பண்ணுறதை விட இதை வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பிளாக் கலருக்கு மாறி இருக்குது பாருங்கள். இதை ஓவர் நைட் வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து மாறி வரும். இதை அப்படியே நீங்கள் பயன்படுத்தினா உங்களுக்கு ஹேரில் திப்பி திப்பியாக ஒட்டும். அதுக்காக தான் நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ண சொல்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். எப்பேற்பட்ட வெள்ளை முடியாக இருந்தாலும் சூப்பராக கருமையாக்கி கொடுக்குங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் எப்படியே எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ஹேர் டை நீங்கள் அதை வடிகட்டிட்டு இந்த ஆயிலை மட்டும் பயன்படுத்துனீங்கன்னா ஹேர் டை ஆயில் ரெண்டு விதமாக நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்படி வடிகட்டும் பொழுது இந்த சக்கைகள்லாம் நமக்கு தனியாக வந்துடும். இரும்பு கடாயில் நீங்கள் ரெடி பண்ணாதான் உங்களுக்கு அந்த அயன் நல்லா இறங்கி நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும். தண்ணி மட்டும் இதில் வந்து கொஞ்சமாக தான் நீங்கள் ஆட் பண்ணணும், அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் இது வந்து இறங்கும். இந்த ஜூஸ் வந்து ஆயில் வந்து இறங்கும். போதுங்க, நம்ம ஓரளவுக்கு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம். இது நமக்கு தேவையில்லை. வேணுன்னா நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா தூர தூக்கி போட்டுடலாம். சூப்பராக நமக்கு ஹேர் டை ரெடி ஆகிருக்கு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக உங்கள் வெள்ளை முடியல நல்லா சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வாரத்துக்கு 2 முறை மட்டும் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரைகள் இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னொரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நல்ல கன்சிஸ்டன்சி திக்காகவும் இருக்குது. உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா அப்படி நின்றுக்கும். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படி ரொம்ப பிசு பிசுன்னு ஒரு அன்ஈஸியாக ஃபீலாக இருந்துச்சுன்னா மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிகக்காய் போட்டு தாராளமாக நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாரத்துக்கு 2 முறை மட்டும் பயன்படுத்தினா உங்களுக்கு நரைமுடிகளே வராது. நரைமுடிகளை நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லை, இளநரைகள் வந்தாலும் அதுவும் க்யூர் பண்ணிடும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நேச்சுரலாக நம்ம உள்ள பொருள்களை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you friends.